திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர்.பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கோடை மழை பேரழிவு பெருமழையாக பெய்திருக்கிறது. கோடை சாகுபடி செய்யப்பட்ட விளைநிலங்கள் மிகப்பெரிய அளவில் சாய்ந்து மகசூல் இழப்பை சந்திக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. பருத்தி பயிரிட்ட விவசாயிகள் முழுமையாக அழிந்து போய்விட்டார்கள். தமிழ்நாடு அரசின் வேண்டுகோளை ஏற்றுதான் மாற்று பயிர் சாகுபடி என்கிற முறையில் பருத்தி சாகுபடியை மேற்கொண்டனர். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பருத்தி அழிந்திருக்கிறது. எள், கடலை உள்ளிட்ட எண்ணெய் வித்து பயிர்களும் பெரும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களும் பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்தை விதிமுறையை காரணம் காட்டி பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தாமல் விவசாயிகளை காலங்கடத்துவது ஏமாற்றம் அளிக்கிறது. உடனடியாக சிறப்பு அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டிருக்கிற பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி பேரிடர் மேலாண்மை திட்டத்திலிருந்து நெல் ஏக்கர் ஒன்றுக்கு 35,000 ரூபாயும், வாழை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்கள், பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 50,000 ரூபாயும் இழப்பீடாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.